சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் வீட்டிற்கு முன் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து வருகிறார்கள். சென்னையில் இன்றைய நிலவரப்படி இரண்டு இடங்களில்தான் மக்கள் அதிகம் குவிந்து வருகிறார்கள். ஒன்று தேமுதிக அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடம், அதற்கு அடுத்தபடியாக அவரது வீடு. நினைவிடத்திற்கு செல்பவர்கள் அவரது சமாதியை வணங்கிவிட்டு திரும்பி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அவரது வீட்டுக்கு செல்பவர்கள் சுவரில் பதிக்கப்பட்டுள்ள விஜயகாந்த் பெயர் பலகை முன்பாக நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டு திரும்பி வருகிறார்கள். இதனால் அந்த பகுதி மக்கள் அதிகம் கூடும் இடமாக மாறியிருக்கிறது. இதனால் விஜயகாந்தின் ஆண்டாள் அழகர் இல்லம் ஹாட்ஸ்பாட்டாக மாறியுள்ளது. அதுவும் அதிகாலையிலேயே வெளியூர்களிலிருந்து மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். சேலம், திருச்சி, விழுப்புரம் என்று எல்லா பகுதிகளிலிருந்து வரும் மக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி வீடு தேடி வரும் மக்களை அவரது இரண்டு மகன்களும் மனைவி பிரேமலதாவும் வரவேற்று ஆறுதல் கூறி வருகின்றனர். ஒரு காலத்தில் சினிமா நட்சத்திரங்கள் அதிகம் குடியிருக்கும் பகுதியாக சென்னை சாலிகிராமம் தான் இருந்து வந்தது. பெரிய அளவிற்கு நட்சத்திர அந்தஸ்து கிடைப்பதற்கு முன்னால் சாலிகிராமத்தில் தங்கியிருந்த திரை நட்சத்திரங்கள் ஒரு கட்டத்திற்கு பின்னால் இசிஆர் பகுதி பக்கம் வீடுகளை கட்டிக்கொண்டு சென்று விட்டார்கள். அப்படித்தான் ஒரு காலத்தில் சாலிகிராமத்திலிருந்து விஜய் படப்பைக்கு சென்று விட்டார். அவரது தந்தை கூட அடையாருக்கு சென்று விட்டார். இப்போது சாலிகிராமத்தில் உள்ள விஜயின் பழைய வீடு வாடகைக்கு விடப்பட்டுவிட்டது. இவரை போல பல நடிகர்கள் இன்றைக்கு உச்சம் தொட்ட பிறகு சாலிகிராமத்திலிருந்து வேறு பகுதிகளுக்கு சென்று விட்டனர். ஆனால் சினிமா மற்றும் அரசியலில் பெரிய அளவுக்கு புகழ்பெற்ற போதும் கூட விஜயகாந்த் அந்த சாலிகிராம வீட்டை விட்டு வேறு இடங்களுக்கு மாறவில்லை. அதே ஐம்பத்தி நான்கு இலக்கம் கொண்ட ஆண்டாள் அழகர் வீட்டில்தான் இறுதி வரை வாழ்ந்து வந்தார். ஆண்டாள் என்பது அவரது தாயார் பெயர். விஜயகாந்த் ஒரு வயது இருக்கும் போது அவரது தாயார் மறைந்துவிட்டார். அவருக்கு தங்கை ஒன்று பிறந்த இருபத்தி இரண்டாம் நாள் அவரது தாயை இயற்கை அழைத்துக் கொண்டது. எனவே தாய்ப்பாசம் என்றால் தெரியாதவர் விஜயகாந்த். அவரது தந்தை பெயர்தான் அழகர் சாமி. அதையும் சேர்த்துதான் அவரது கல்லூரி, வீடு என சகலத்திற்கும் அடையாள பெயராக வைத்தார் விஜயகாந்த். இப்போது அந்த அடையாள சின்னமாக உள்ள வீட்டின் முன்பாக மக்கள் கும்பல் கும்பலாக குவிந்து வருகிறார்கள். காலை நேரத்தில் விஜயகாந்த் வீட்டுக்கு வந்திருந்தார் கலா மாஸ்டர். அவர் எனக்கு விஜயகாந்த் தான் காட்ஃபாதர். என் வீட்டு பிரச்சனைகள் எதை வேண்டுமானாலும் அவரிடம் கலந்தாலோசிப்பேன். என் குழந்தைக்கு அவர்தான் பெயர் வைத்தார். பிறந்த முப்பதாவது நாள் என் வீட்டிற்கு வந்து பெயர் வைத்தார். நான் அவரை விஜய் சார் என்றுதான் அழைப்பேன். அவரை நாங்கள் மிஸ் பண்றோம். நான் அவரது மறைவின் போது இலங்கையில் இருந்தேன். அங்குள்ள தமிழர்கள் வந்து என்னை பார்த்து கண்கலங்கிவிட்டு சென்றார்கள். அவரது வாரிசுகளை சினிமாவில் வளர்வதற்கு திரைத்துறையினர் வாய்ப்பு தர வேண்டும். இன்னொரு கேப்டனாக அவரது பிள்ளைகள் திரைத்துறையில் இருக்க வேண்டும். தவசி படத்தை கும்பகோணத்தில் ஷூட் பண்ணோம். ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை பார்க்க காத்திருந்தனர். அவர் படப்பிடிப்பில் சேர் போட்டு உட்கார மாட்டார், ஸ்டூல் போட்டுதான் உட்காருவார். அவ்வளவு எளிமை அவர். படப்பிடிப்பில் மக்கள் அவ்வளவு சத்தம் போட்டார்கள். நாங்கள் யார் சொல்லியும் கேட்கவில்லை. அவர் எழுந்து சைலண்ட் என்று ஒரு குரல் கொடுத்தார். அவ்வளவு பேரும் கப்சிப் என்று அடங்கிவிட்டார்கள். அந்த அளவுக்கு பவர் உள்ளவர் அவர். அவருடன் சேர்ந்து நடிகர் சங்க ஷோஸ் பண்ணோம். ஒரு விஷயத்திலும் தலையிட மாட்டார். முழு பொறுப்பை எங்களிடம் ஒப்படைத்தார். அவ்வளவு சிறந்த மனிதர். அன்றைக்கு நடிகர் சங்க ஷோவை நான் பண்ணவில்லை என்றால் நான் டான்ஸ் மாஸ்டராக வந்திருக்கவே முடியாது. அது நூறு சதவீத உண்மை என்றார்.
சேலத்திலிருந்து வந்திருந்த பெண்மணி பிரேமலதாவை கட்டிக்கொண்டு அழுதார். அவரது குழந்தைக்கு விஜயகாந்த் தான் பெயர் வைத்ததாக குறிப்பிட்டார். விஜயகாந்த் மகனை கட்டிக்கொண்டு நீங்கள் சினிமாவில் அப்பாவை போல நடிக்க வேண்டும் என்றார். பேருந்து வசதிகள் சரியாக இல்லாததால் உடனடியாக வந்து இறுதி சடங்கில் அவரது முகத்தை பார்க்க முடியவில்லை என்றும் கதறினார். அவரை அணைத்துக் கொண்ட பிரேமலதா வீட்டின் முன்பாக உள்ள விஜயகாந்த் புகைப்படத்தை காட்டினார். அலுவலகம் போய் சமாதியை பார்த்தீர்களா என்று விசாரித்தார். அங்கே நினைவு சின்னம் கட்டப்போகிறோம், அது கோவில் போல இருக்கும், எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் அங்கே வரலாம், யாரும் தடை போட மாட்டார்கள் என்று சொன்னார். மற்றொருவர் விஜயகாந்த் மகன்கள் இருவரையும் அணைத்து ஜெபம் செய்தார். பின்னால் தலையில் கை வைத்து ஆசிர்வாதம் செய்துவிட்டு புறப்பட்டார். அவரைப் போலவே மற்றொரு இஸ்லாமியர் ஒருவர் அவரது மத நம்பிக்கையின்படி அவர்களை கட்டி அணைத்து துக்கம் விசாரித்தார். இங்கே கூடியவர்கள் யாரும் ஒரு மதத்தினர் அல்ல, பல மதங்களை சேர்ந்தவர்கள். அனைவரும் ஒரே மாதிரியாக விஜயகாந்தின் மீது அன்பு காட்டுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.